நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
முன்னிட்டு 28 மாசம் கழித்து 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா தகுதி வாய்ந்த பெண்கள், தகுதி வாய்ந்த பெண்கள் என்று சொல்லி நிறைய பேருக்கு கொடுக்கல. டி நகரில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது எடுத்து வந்தேன். இப்போது இருக்கும் திமுக ஆட்சியில் எந்த ஒரு நல்ல திட்டங்களையும் மக்களுக்காக செய்யவில்லை. கட்டண வரி எல்லா வரியும் உயர்த்தி மக்களை கொடுமைப்படுத்திய ஆட்சிதான் விடியா திமுக ஆட்சி. ஆகையால் நீங்கள் அனைவரும் வரும் 2026இல் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமைக்கும் கூட்டணி அவர்களுக்கு சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவருக்கும், என் இதய தெய்வம், என்னை உருவாக்கிய சிற்பி, அன்பு காட்டின அம்மா, வழிகாட்டின ஆசான், கருணை காட்டின கடவுள், எனக்கு முகவரி தந்த முதல்வர், தங்க தாரகை காவிரி தாய், மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்த என் தாய், என் தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு என் மன வணக்கங்கள். சென்னை என்றாலே கற்பூரம் மாதிரி, இது லேசா உரசுனா டக்குன்னு பத்திக்கும். அதனால தமிழ்நாட்டுக்கு எப்போ என்ன பிரச்சனை வந்தாலும் அதை தீர்க்க எந்த போராட்டமா இருந்தாலும் ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் இந்த சென்னையில இருந்து தான் ஆரம்பிப்பாங்க. மக்களையும் பகுதி மக்களையும் ஓட்டா மட்டும் பார்க்காம உறவா பார்க்கிறவர் நம்ம சகோதரர் சத்யா. என் மேல அன்பும் பாசமும் இருக்கிற சகோதரர் EM Venkat அவர்களுக்கும், அன்பு சகோதரர் வேலுமணி அவர்களுக்கும், அன்பு சகோதரர் தசரதன் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் வாசுதேவன் அவர்களுக்கும், அன்பு சகோதரி திருமதி ரத்னகுமாரி அவர்களுக்கும், அன்பு சகோதரி திருமதி செல்வி அவர்களுக்கும், அன்பு சகோதரர் பிரசன்னகுமார் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். காஞ்சியிலே பிறந்தவர், கடமையிலே சிறந்தவர், நமது கழக கொடியிலே பறந்தவர், கண்ணியமா வாழ்ந்தவர், புரட்சி தலைவரை புகழ்ந்தவர், ஹிந்தியை எதிர்த்தவர், ஜமீன்தார்களை ஒழித்தவர், ஜனநாயகத்தை விதைத்தவர், இனமானத்தை வளர்த்தவர், பெரியார் வழி நடந்தவர் நமது அண்ணா, அறிஞர் அண்ணா, தமிழ்நாட்டின் பர்னாட் ஷா. அண்ணா பிறந்த நாள் கூட்டத்தில் அண்ணாவை வணங்கி அவரோட ஆசையுடன் என் பேச்சை ஆரம்பிச்சுக்கிறேன். மதுரைக்காரங்க, திருச்சிக்காரங்க, தஞ்சாவூர்காரங்க, திருநெல்வேலிக்காரங்க, கோயம்புத்தூர்காரங்கன்னு அவங்க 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 ஊரை பத்தி பெருமையா பேசுவாங்க. ஆனா மொத்த ஊரோட பெருமையும் அத்தனை ஊர்களோட பெருமையும் சென்னைக்கு மட்டும்தான் சேரும். ஏன்னா இது வந்தவர்களை வாழ வைக்கிற பூமி. போலி வாக்குறுதிகளை கொடுத்தவங்களை இனம், மொழி, பணக்காரன், ஏழை என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு எல்லாரையும் அக்கா, ஆண்டி, மாமா, மச்சின்னு கூப்பிட்டு ஃப்ரெண்டா இருப்பாங்க. வடக்குல இருந்து வந்தவங்களையும் பையா ஜீனு கூப்பிட்டு மரியாதை கொடுத்து ட்ரெண்டா இருப்பாங்க. அப்படிப்பட்ட சென்னையில வாழ்றதும் உங்க மத்தியில பேசுறதும் ரொம்ப பெருமையா இருக்கு. வெறும் பேர் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டோட அடையாளம், தமிழர்களின் தன்மானம், அரசியல் ஆத்திச்சூடி, போராட்டத்தின் பொருளடக்கம், காங்கிரஸ் அழிக்கணும்ன்றதுதான். அந்த அண்ணா கிட்ட இருந்து திமுகவை திருடி வச்சிருக்கிற கருணாநிதி ஸ்டாலின் குடும்ப கொள்கை என்ன தெரியுமா? காங்கிரஸ் வளர்க்கிறது, குடும்பத்தை வளர்க்கிறது, அதை வச்சுக்கிட்டு சொத்து சுகத்தை வளர்க்கிறது. போராடி இருப்பார். அண்ணா பிறந்த நாள் இன்னைக்கு. அண்ணாவோட உண்மையான தொண்டர்கள் அவங்க அதிமுக காரங்களோ திமுக காரங்களோ திராவிட அடையாளத்துல இருக்கிற ஒவ்வொருத்தங்களும் இன்னைக்கு உறுதி எடுத்துக்கணும், இந்த கருணாநிதி குடும்பத்துக்கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாத்துவோன்னு. தமிழ்நாட்டை காக்க நம்ம கிட்ட நேரம் குறைவா இருக்கு. உதயநிதி சினிமா வித்துக்கிட்டு இருக்காரு, மாப்பிள்ள சபரீஷன் ஊரையே பிளாட்டா போட்டு வித்துக்கிட்டு இருக்காரு, மாமனார் ஸ்டாலின் ஊர் ஊரா போய் தமிழ்நாட்டையே வித்துக்கிட்டு இருக்காரு, அதிகாரமிக்க அமைச்சர்கள் கான்ட்ராக்ட வித்துக்கிட்டு இருக்காங்க, தட்டி கேட்க வேண்டிய அதிகாரிகள் கடமையை வித்துக்கிட்டு இருக்காங்க, கண்ணியமான காவல்துறை தன்மானத்தை வித்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நிலைமை. ஆனா இதெல்லாம் மேடையில பேசினா உடனே மீடியால தாக்குவாங்க. தப்புன்னு தட்டி கேட்டா தடால போடுவாங்க. அவங்களுக்கு எதிராக குரல் எழுப்புனா கூண்டாஸ்ல போடுவாங்க. இந்த சர்வாதிகார ஆட்சி நடத்துற ஸ்டாலினுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறேன், தப்பு செஞ்சா வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறவங்க அதிமுக காரங்க இல்ல.
தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.